வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விக்னேஷ். இன்றைக்கி என்ன கண்டென்ட் நான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, மணத்தக்காளி கீரை. இதை பற்றி உங்களுக்கெல்லாம் சொல்ல தேவையில்ல. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து மணத்தக்காளி கீரை செஞ்சேன் என் ஒய்ஃபு. அந்த கீரையை செஞ்சு தண்டை குப்பையில் தூக்கி போட போனான். நான் அதை எதுக்குடி அதை போய் தூக்கி போடுற, அதில் தான் சத்தே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த தண்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஈவினிங் என்ன பண்ணேன், அதை குக்கரில் போட்டு அது கூட இந்த மிளகு, சீரகம், மஞ்சத்தூள், அந்த பட்டை, கிராம்பு இதெல்லாம் போட்டு நல்லா இடித்து ஒரு நாலு கிளாஸ் தண்ணியை ஊற்றி ரெண்டு சவுண்டு விசிலில் வச்சு எல்லாருக்கும் எடுத்து சூப்பு கொடுத்தேன். இதுமாரி வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் இதை சாப்பிட்டா நம்ம உடம்புல இந்த வாய் புண்ணு, குடல் புண்ணு, இந்த சுவாச பிரச்சனை, அதுவும் இந்த டிபி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இதை வாரத்தில் ரெண்டு நாள் கொடுத்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் சைடே நம்ம போக தேவையில்ல. வெறும் முப்பது ரூபா, அதில் கீரையும் கூட்டு செஞ்சிடறோம், தண்டையும் எடுத்து சூப்பு சாப்பிட்டுறோம். வேறு லெவலில் உடம்புக்கு அது ரொம்ப நல்லதுங்க அது. ஸோ நான் அதை எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு காமிக்கிறேன். இதுதாங்க இந்த மணத்தக்காளியோட தண்டு. இந்த கீரையெல்லாம் எடுத்து செஞ்சாச்சு. இந்த கீரையை நான் இந்த தண்டை வந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த தண்டை வந்து நீங்கள் நல்லா நான் சொன்ன மாரி குக்கரில் போட்டு ரெண்டு சவுண்டு வந்தோடனே இந்தமாரி கப்பில் போட்டு எல்லாருக்கும் உங்கள் ஃபேமிலியில் ஷேர் பண்ணலாம். நண்பர்களே, இன்றைக்கி நான் போட்ட கண்டென்ட் மணத்தக்காளி தண்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் போடுற கண்டென்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதனா சம்மந்தப்பட்டிருக்கணும், அந்தமாரி தான் நான் யோசிச்சு யோசிச்சு போடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக், கமெண்ட், புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் யோசிச்சு யோசிச்சு ஒரு நல்ல வீடியோட உங்களுக்கு ஒரு ஒரு வாட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். அதுவும் உங்கள் சப்போர்ட் இருந்தால் தான் எனக்கு அது கண்டிப்பாக நான் ஃபர்தராக பண்ண முடியும். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் தேவை. உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே. நான் உங்கள் விக்னேஷ். நன்றி, நன்றி, நன்றி.